மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்கள் மிக முக்கியமான ஒரு முத்தான சொற்களை உதித்திருக்கிறார். இந்திய எதிர்ப்பு போர்ல முதல் தளபதியே பெரியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த கங்காருக்குட்டி அவர்களுக்கு, மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்களுக்கு நாம சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். முதல்ல இந்திக்கு பாடசாலை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி கொடுத்தவர் ஐயா பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் தான். இது திராவிட மாடல் உருட்டு. பெரியாரோட கைத்தறியை விட பிரபாகரனுடைய கை துப்பாக்கிக்கு வலிமை அதிகமா? யாரை யார் கூட நீங்க ஒப்பிடுறீங்க? பெரியார் காகித எலி, எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் செயற்புலி. காகித எலிக்கும் செயற்புலிக்கும் ஒப்புதலா? ஒப்புமை செய்றீங்களா நீங்க?
அறிஞர் அண்ணா அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை மு.க. ஸ்டாலின் அவர்கள் தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் பெரியார் பின்னால போய் ஒளிகிறாரு?
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்கள் மிக முக்கியமான ஒரு முத்தான சொற்களை உதித்திருக்கிறார். என்னவென்றால், இந்திய எதிர்ப்பு போர்ல முதல் தளபதியே பெரியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த கங்காருக்குட்டி அவர்களுக்கு, மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்களுக்கு நாம சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். முதல்ல இந்திக்கு பாடசாலை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி கொடுத்தவர் ஐயா பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் தான். இவர்தான் இந்திய எதிர்ப்பு போராளியா? இந்திய எதிர்ப்பு போராட்டக்காரர்களை கையை கால உடைச்சு போட்டு சிறையில் அடைக்கணும் என்று பேசியது இதே ஈவேரா தான், இதே ராமசாமி தான். இது திராவிட மாடல் உருட்டு. நாங்க 800க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இந்திக்கு இங்கே ஆதிக்கமா அப்படின்னு சொல்லி இந்தியை எதிர்த்து, தமிழுக்காக தமிழ் மொழிக்காக இந்தியை எதிர்த்து 800க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் நீத்தார்கள். தமிழர்கள் நாங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக போட்ட பிச்சைதான் 1967 முதன் முதலாக அமைந்த திமுக அரசு. தமிழர்கள் நாங்கள் போட்ட பிச்சை திமுக அரசு முதன் முதல் இங்கே ஆட்சியை நிறுவியது. இங்க ஒரே ஒரு கோட்பாடு தான், எம்ஜிஆர் நான் தான், சிவாஜியும் நான் தான் மாதிரி இந்திய திணிச்சாலும் எதிர்க்கிற தமிழர்கள் தான், ஈவேராவை திணிச்சாலும் எதிர்ப்பது தமிழர்கள் தான். இந்தி திணிப்பாக எதிர்ப்போம், ஈவேரா திணிப்பாக எதிர்ப்போம். ஏன் நம்ம தமிழர்கள் ஆரியத்தை எதிர்க்க இந்திய பெரியாரை கொண்டு வரணும் அவசியம் இல்லை. ஆரியத்தை நாங்கள் தமிழ் கொண்டு எதிர்ப்போம். இவங்க என்ன சொல்றாங்க? எங்க அன்னைக்கு நான் ஒவ்வொரு பத்திரிகை சந்திப்பேன் கேட்கிறாங்க, பெரியாரோட கைத்தறியை விட பிரபாகரனுடைய கை துப்பாக்கிக்கு வலிமை அதிகமா? யாரை யார் கூட நீங்க ஒப்பிடுறீங்க? பெரியார் காகித எலி. எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் செயற்புலி. காகித எலிக்கும் செயற்புலிக்கும் ஒப்புதலா? ஒப்புமை செய்றீங்களா நீங்க? இனத்துக்காக தமிழீழ உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாரிசுகளை எல்லாம் கொடுத்த, பலி கொடுத்த தமிழ் புலி எங்களுடைய தலைவர். எங்களுடைய தலைவரை போய் வெறும் காகிதத்துல குடியரசுல விடுதலையில எழுதி கொண்டிருந்த பெரியாரோட நீங்க ஒப்புமை செய்றீங்களா? பெரியார் வேற, ஈவேரா வேற. இனத்திற்காக 30 ஆண்டுகளுக்கு மேலாக படை கட்டி உலக வல்லாதிக்கங்களை அலறவிட்ட தமிழ் புலி, அதிலும் விடுதலை புலி எங்கள் தலைவர் செயற்புலி, அவர் வேற. நீங்க புரிந்து கொள்ளணும். பெரியார பெரிய பூதமாக கொண்டு வந்து நிப்பாட்டி இங்க இருக்கக்கூடிய லஞ்சம் செய்பவர்கள், ஊழல் பண்ணுபவர்கள், பெண்களை கொடுமை செய்பவர்கள், பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள் எல்லாம் பெரியாருக்கு பின்னாடி ஒளிஞ்சு கொண்டு போய் பெரியார் தான் உங்களை காப்பாத்துறார், பெரியார் தான் உங்களை காப்பாத்துறார் அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணீங்க அப்படின்னா, நாங்கள் பெரியார் இல்ல, எங்கள் இனத்தின் உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பெரியார் சொன்னார்ல, தமிழர்களை பார்த்து சொன்னாரு, அந்த மகனை இந்த மகனை என்று சொன்னாரு. ஆனா சொல்லும் போது அவர் யோசிச்சிருக்க மாட்டாரு. இந்த கூட்டத்துல இருந்து, தமிழ் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்து அந்த மகனை இந்த மகனை என்று சொல்லாமல் அவரை கொல்லாமல் கொல்லுவான் என்று ஈவேரா யோசிச்சிருக்கவே மாட்டாரு. இப்படிப்பட்ட எதிர்ப்பை ஈரோடு மண்ணிலே நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்கவே மாட்டாரு. அப்பேற்பட்ட எதிர்ப்பை நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு சொல்றாங்க, பெரியார பேசுறீங்க, எங்க அப்பா பேசுறீங்க, நீங்க ஓட்டு கேட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி உருட்டுக்கட்டையை தேடுறான் ஒருத்தன். ஏன் அம்மா என் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லும் போது உனக்கு வராத உணர்வு, உனக்கு வராத ஒரு வெட்கம், மான சூடு பெரியார பேசுறது வருதா? பெரியார கேட்டா ஆரிய எதிர்ப்பு, ஆரிய பிராமணத்தை எதிர்த்துட்டோம் அப்படின்னு. சண்டை ஒரு பத்திரிகையினுடைய வி. பாலசுப்ரமணிய முதலியார முதல் முதல்ல தேர்தலில் போட்டியிட்டாரு. போட்டியிடும் போது திராவிடர் கழகம் என்று பெயர் வச்சிருக்க மாற்றாக தமிழர் கழகம் பெயர் வைக்கணும் என்று போராடிய ஒரு போராளி வி. பாலசுப்ரமணிய முதலியார். தமிழர் கழகம் என்று பெயர் வைக்கணுங்கிறதுக்காகவே அவரை எதிர்ப்பதற்காக அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆரிய பிராமண கிருஷ்ணமாச்சாரியை ஆதரித்து போடக்கூடிய மன்னர் பெரியார். இவர் இதுதான் இவருடைய ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. அன்பார்ந்த உறவுகளே, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஸ்டாலின் பாராட்டு விழாக்காக ஐந்தாமணி வருகிறார். உண்மையிலே ஸ்டாலினுக்கு தில்லு இருந்தா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கின்ற ஒரு திமிர் இருந்தா, இன்னைக்கு நீ வேங்க வயலுக்கு போயிருந்த ராஜா, வேங்க வயலுக்கு போய் வேங்க வயல் போவதற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிடன் ஸ்டாக் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தில்லு இருக்கா, திராணி இருக்கா? எவன் பாதிக்கப்படுறான் அவன் மேலே குற்றச்சாட்டு, அவன் மேலே குற்றம். இதுக்குதான் நீங்க 2 வருஷம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சிபிசிஐடி வச்சு விசாரிச்சீங்களா? இது இந்த விசாரணை நீங்க முதல் நாளே சொல்லிருக்கணும்பா, முதல் நாளே சொல்லிருக்கணும். வேங்க வயல் போறதுக்கு துப்பு இல்ல. இங்க விமான நிலையத்துக்கு ஆதரவு எதிர்த்து விவசாயிகள் போராடுறாங்க. அதுக்கு போறதுக்கு ஏற்ற மக்கள் போராடுறாங்க, அதுக்கு போறது வக்கில்ல. ஆனா பார்க்க வேண்டும் என்ற போராட்டம் மக்கள் வந்து ஸ்பீச் பண்ண seeman உங்க வீட்டுல தான் பிறந்துதான் அவசியம் இல்லை, அண்ணா பிறந்த உங்க வீட்டு மகனாகத்தான் இருக்கிற அவசியம் இல்லை. எல்லா வீட்டு பிரச்சனையும் எல்லா மக்களும் போராடி இருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல 33 மீனவர்களை சிங்களம் போட்டு புடிச்சிட்டு போயிட்டான். இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்ப்பு என்ன? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா நலம் நலம் அறியாதல் என்று சொல்லி கடிதம் எழுதுவார். அதை தவிர்த்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் பதிவு செய்ய மாட்டார். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவருடைய தங்கை சீதாலட்சுமி அக்கா ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போனா இன்னைக்கு எந்த ஸ்டாலின் அவர்கள் எங்கள் அண்ணன் seeman அவர்களோட பேரையும் நாம் தமிழர் கட்சியின் பேரையும் சொல்ல யோசிக்கிறாரோ, அதே ஸ்டாலினை seeman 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 என்று அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தையாக ஒரே பெயராக seeman, நாம் Tamilar Katchi, நாம் Tamilar Katchi, seeman என்று சொல்ல வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். தமிழர்களின் உரிமைகளை காப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம். உங்களுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அக்கா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் தெளிவு பெறாத இனம் எழுச்சி பெற முடியாது என்கிறார் லெனின். என் நாட்டு வரலாறு என்னை உருவாக்கியது என்கிறார் ஹிட்லர். வரலாற்றை படிக்காதவன் எவனும் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் உலக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் தமிழ் தேசிய தலைவர் எம்மின தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்படி ஒரு வரலாற்றை இந்த ஈரோடு மண்ணில் நாம் Tamilar Katchi உருவாக்கும். காரணம் என்ன? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருல, ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்று. இதைத்தான் இத்தனை ஆண்டு காலமாக என் பெரியப்பா செந்தமிழ் seeman அவர்கள் எங்களுக்கு உணர்த்திருக்கிறார். நாங்கள் அடிமை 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 என்பதை. இதிலிருந்து எழுச்சி பெற்று வீர் கொண்டு இந்த அரசியல் களத்தில் நாங்க நிக்கிறோம். ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நாங்க உருவாக்க நினைக்கிறோம். தமிழ் தேசிய விடுதலை கழகத்தை சேர்ந்த தியாகு அவர்கள் சொல்றாரு, பெரியார விமர்சனம் பண்ணலாங்க seeman, ஆனா அவர் ஏன் பிரபாகரன் பின்னால போய் ஒளியறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஐயா, நாங்க பிரபாகரன் பின்னால போய் ஒளியல. நாம் Tamilar Katchi என்ற கட்சி உருவாக்குவதே யார் காரணம்? எம்மின தலைவன் பிரபாகரன் என்ற ஒருத்தர் தான் காரணம். அவர்தான் எங்கள் கொள்கை தலைவர், ஒரே ஒரு தலைவர், தமிழ் தேசிய தலைவர் எம்மின பிரபாகரன். அவர் பின்னால் நாங்க ஒளியல. இப்ப நாங்க உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். அறிஞர் அண்ணா அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் பெரியார் பின்னால போய் ஒளியிறாரு? இந்த கேள்விய முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களிடம் நீங்க கேளுங்க. அதற்கு பிறகு நாங்க பதில் சொல்றோம்.
அரசியலை திராவிடத்திடம் விற்றுவிட்டோம், ஆங்கில கல்வியை ஆங்கிலத்திடம் விற்றுவிட்டோம், எல்லைகளை மற்ற மாநிலத்திடம் விற்றுவிட்டோம். எதுவுமே நம்ம கையில இல்ல. இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும்னா தமிழ் தேச அரசியல் ஒன்றுதான் வழி இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம் மட்டுமே. அந்த இலக்கை நோக்கி நாங்க போய் கொண்டிருக்கிறோம். வருகின்ற பிப்ரவரி 5ஆம் நாளன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிங்க. மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை எங்களுக்கு செலுத்தி வலிமை மிக்க அரசியல் ஆற்றாக மாற்றுங்க. தூய்மைக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்க துடிக்கும் நல்ல தலைமைக்கு மைக் சின்னத்தில் வாக்களிங்க. புரட்சி எப்போதும் வெல்லும், நாம் தமிழரின் வெற்றி அதை சொல்லும். போட்டு பாருங்க ஓட்டுக, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நாம் தமிழர்.